கரூர் டிக்கெட் வந்து ஏறக்கூடாதுங்களா? இது கோயம்புத்தூர் டு திருச்சி தானே போகுது வண்டி.
தெளிவாக ஒன்று சொல்கிறேன் பாருண்ணா, என்கிட்டயும் செல்ஃபோன் இருக்கு, சரிங்களா?
சொல்லுங்க. ஒண்ணு நீ பதில் சொல்லுங்கண்ணா. நீங்க வந்து 5 நிமிஷம் கழிச்சு ஏறணும்னு சொன்னீங்களே, அது பதில் சொல்லுங்க. இது வந்து கோயம்புத்தூர் டு திருச்சி வண்டி தானே? கரூர் தானே மெயின் ஜங்ஷனு?
இங்கே பாருங்கள், அந்த நடத்துனர் வந்து சரியான ஒரு பதில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பதில் சொல்லுங்கண்ணா.
ஏன்னா இந்த பேருந்து மட்டும் இல்லை, நிறைய பேருந்துகளில் இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம வந்து காதால் கேட்கறது உண்டு.
அப்புறம் வந்து கரூர் போறவங்கள வந்து 3 மணி நேரம் நின்றுட்டே போறதா இங்க?
இது என்ன சம்பவம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற பஸ்ஸுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா. இப்ப ஏறலாமா ஏறக்கூடாதா அண்ணா?
அதுவும் அரசு பேருந்து.
கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
அந்த அரசு பேருந்தில் வந்து ஏறுறதுக்கே சீட்டு
போகும்போது தானே சீட்டு இல்லைன்னா நாங்கள் எப்படி
அண்ணா
பிடிக்க இவர்
போகிறது?
கரூர் டிக்கெட்
போகும்போது
வந்து கரூர் போகணும் போல
ஒண்ணு அண்ணா,
சீட்டு இல்லைன்னா எப்படி போகிறோம்?
இருக்கு. அப்போ அந்த அரசு பேருந்தில் ஏறதுக்கு கண்டக்டர் என்ன
கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா?
லோக்கல் டிக்கெட் லோக்கல் சீட்டெல்லாம்
பண்ணியிருக்காங்க, இருங்க போகும்போது ஏறிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏறிக்கலாம்.
அண்ணா நாங்க வந்து கரூர் தானே போறோம்.
ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல.
கரூர் டிக்கெட் ஏறலாமா ஏறக்கூடாதா சொல்லுங்க.
ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து கரூர் போனால் கிட்டத்தட்ட ஒரு 2-3
நான் ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே.
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
மணி நேரம் டைம் ஆகும். அப்போ அந்த டைம் வரைக்கும் இவர் வந்து சீட்டு இருந்தால்
போகும்போது ஏறுங்கிறீங்க, சீட்டு இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஏறிக்கிங்க, சீட் அப்போ சீட்டு இல்லாமல் ஒரு வேளை ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அப்போ
நானும் மாற்றிலாம் சொல்லல.
கரூர் டிக்கெட் 5 நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு சொன்னீங்களே.
இவர் வந்து அவ்வளோ தூரம் போகிறவங்க வந்து நின்றுட்டு போவாங்களா? கொஞ்சம் தூரம் அடுத்த ஸ்டாப்பு, அதுக்கு அடுத்த ஸ்டாப்பு, ஒரு வேளை ஒரு அரை மணி நேரம்னாலும் கூட அரை மணி நேரத்தில் ஊருக்கு போயிடலாம்னு சொன்னாலும் கூட அவங்க வந்து நின்றுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஸ்டாப்பு தான். அதை வந்து நீங்கள் ஏன் வந்து சீட்டில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது புரியல. இந்த பஸ்ஸுன்னு மட்டும் இல்லை, எல்லா தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய நிறைய பேருந்துகளில் வந்து என்ன ஊருன்னு கேட்டு தான் ஏற்றுவாங்க கண்டக்டர் வந்து. சில பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா ரொம்ப தூரம் போகிறவங்க நின்றுக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேலை அந்த மாதிரி காரணமும் இருக்கலாம். ஆனால் இவரும் ரொம்ப தூரம் தான் நம்ம போகணும். ஏன்னா கரூரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் டைம் ஆகும். அப்போ அதையும் வந்து நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும்ல. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே போகிற வேண்டிய பஸ்ஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப தூரம் போகணும். ஒரு 3 மணி நேரம் போகக்கூடிய அந்த பஸ்ஸில் வந்து தயவு செஞ்சு அவங்க வந்து உட்காந்துட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி சின்ன ஸ்டாப்பு கிடையாது, அது வந்து ஒரு பெரிய ஸ்டாப்பு, ரொம்ப தூரம் போகக்கூடிய ஒரு பஸ்ஸு தான். அப்போ நீங்கள் வந்து அதை வந்து ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு பாவம் அவங்க, ஏன்னா அவங்க இன்னொன்று பயணிகளுக்கு வந்து ஒரு சரியான ஒரு நம்பிக்கையான ஒரு நல்ல வார்த்தையெல்லாம் வந்து பேசுங்க. அவருக்கு கடுங்கடுன்னு பேசாதீங்க அவங்க. ஏன்னா நம்ம பயணிகளுக்கு அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசுக்கு வந்து ஒரு சங்கட்டமாக இருக்கிற போல தோணுது.